இன்றைக்கான ஃபஸ்ட் படமாக வந்துருச்சு. Bigg Boss காலையிலே ஒரு குண்டை தூக்கி போகிறாரு. 10 வாரம் கடந்துருச்சு. இவங்கெல்லாம் இந்த வீட்டில் எப்படி இருக்காங்க, இந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் தகுதி இல்லாத ஆள், ஆனால் இவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டு விட்றாரு மக்களே. உடனே வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் அதை செலக்ட் பண்ணும் அப்படிங்கும்போது தீபக் அண்ணன் வந்து ரஞ்சித் அவர்களை வந்து சொல்லிவிட்டு இந்த மாதிரி அன்பு மட்டும்தான் அப்படின்னு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது அந்த கேமுக்கு, ஆனால் அவர் வந்து அன்பு அன்புன்ட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் அண்ணனை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து அவரை எங்களால் வெளியே கொண்டே வர முடியல, இந்த ஜென்மத்தில் அவரை எங்களால் வெளியே கொண்டே வர முடியாது அப்படின்னு சொல்லி என்ன இதை மீன் பண்ணி இவ்வளோ தூரம் ஆக்ரோஷமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி தெரில. இந்த ரஞ்சித் அப்படின்னாலே நம்ம ஜாக்லினுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கோ, அவரை அடிக்கணும் அப்படின்னு நோக்கத்தோடு அடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா தீபக் அண்ணன் தெளிவாக சொல்கிறார்ல, இந்த கேமில் அன்பை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, பாஸை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நீ கேமே விளாடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெளியவே கொண்டு வர முடியாது இந்த ஜென்மத்தில் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு சம்திங் ராங் ஜாக்லினுக்கும் ரஞ்சித்துக்கும் ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் முத்துக்கண்ணன் வந்து ஒரு பாயிண்ட் அடிக்கிறாப்புல, பவித்ரா வந்து தன்னை பேச விடலை பேச விடலை அப்படின்னு சொல்லி அவங்க அமைதியாகவே இருக்காங்க. ஆனால் அது வந்து இந்த கேமுக்கு வந்து சரிப்பட்டு வராது, எப்படி தான் அவங்களாம் இவ்வளோ நாள் உள்ளே இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது அப்படின்னு சொல்லி பவித்ராவுக்கு வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இவங்க முத்துக்குமரன் ஃபேன்ஸ் என்ன விட்றாங்க, பவித்ராவுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, இவ்வளோ தாண்டா உங்கள் தலைவன் நீங்கள் வந்து புரிஞ்சு வச்சுக்கிட்டது, இல்லாட்டினா உங்கள் அது என்ன சொல்கிறது, உங்கள் பூமரை புரிஞ்சு வச்சுக்கிட்டது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம 200% சொல்லுது பவித்ரா வந்து செயற்கையாக இருக்காங்க, இயற்கையாக இல்லை செயற்கையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஒரு குண்டை தூக்கி வந்து போடுது மக்களே. அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா ரயானை வந்து டார்கெட் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு மீனுக்குள்ளே மீன் வலையில் சிக்கிக்கிட்ட மீன் மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை போடுறாரு.
இங்க பவித்ரா பார்க்கும்போது எனக்கு வருது.
செயற்கையா.
ஒரு வலைக்குள்ள மாட்டுல மீனா பயணிக்கிற மாதிரி எனக்கு இந்த கடந்த வாரம்.
வலைக்குள்ளே மாட்டிக்கொண்ட மீனா யார் இருக்கா, ரயான் வந்து ஒரு வலைக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்ட ஒரு மீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை வந்து ரயானை சொல்கிறாரு. ரஞ்சித் சார் ஒன்றும் சொல்கிறது தப்பு இல்லை, ஜாக்லின் சொல்கிறது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கா. சரி மக்களே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.